பர்வதமிர்தம் யூடியூப் சேனலின் சார்பாக அனைவருக்கும் அன்பார்ந்த இனிய வணக்கங்கள். இப்பதிவில் ஆலமரத்தின் கதையினை பற்றி காணவிருக்கின்றோம். இந்தியாவுக்கு வந்த பிரிட்டிஷ் வர்த்தகர்கள் ஆலமரத்தடியில் சந்தைகள் கூடுவதை பார்த்தனர். இந்தியாவின் எல்லா மாநிலங்களிலும் மொழி இன வேற்றுமைக்கு அப்பால் ஆலமரத்தடியில்தான் வியாபாரங்கள் நிகழ்ந்து வந்தன. ஒரே நேரத்தில் ஆயிரக்கணக்கான பனியாக்கள், அதாவது வியாபாரிகள் ஒன்று கூடி பணம் பரிமாறிக்கொள்வர். ஆலமரம் வாக்கின் அடையாளமாம். பேரம் பேசும்போது ஆலமரத்தின் கீழ் ஒப்புக்கொள்ளப்பட்ட பணம் எப்படியும் வந்துவிடுமாம். வர்த்தகர்கள் கூட்டத்தை குறிக்கும் பனியாவே என்பதே ஆங்கிலத்தில் மரத்தின் பெயரானது. இதுவே பேனியன் ட்ரீ என்று பெயர் வர காரணமாயிற்று. கருமேகங்களை சுண்டி இழுக்கும் மழை கவர்ச்சி மரங்களில் முதலிடம் ஆலமரத்திற்குத்தான். இந்தியாவில் அதிகம் மழை பெய்யும் வங்காளம், அஸ்ஸாம் மாநிலங்களில் இதை அடர்ந்த காடாக காணலாம். கிழக்கு கடற்கரை மாநிலங்களில் நிறைய உண்டு. உலகிலேயே பெரிய ஆலமரம் கல்கத்தா தாவரவியல் பூங்காவில் உள்ளது. அதாவது ஹூக்ளி நதியில் கட்டப்பட்டுள்ள ஹவுரா இரும்பு பாலத்தை கடந்து சென்று இதனை பார்க்க முடியும். ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி இரண்டில் ஒரு ஈச்ச மரத்தில் முளைத்து வளர்ந்த இந்த ஆலமரம் ஒன்றரை ஏக்கர் பரப்பிற்கு விழுதுகளை இறக்கி கிழக்கு மேற்காக சுமார் நானூறு அடியும் தெற்கு வடக்கில் சுமார் முன்னூறு அடியும் பரவி இதன் சுற்றளவு சுமார் இரண்டாயிரம் அடி என்று இப்போது சொல்கிறார்கள். ஆலமரம் விழுது இறக்கி நிற்கும் காட்சி பற்றி கிபி எழுவதில் பிளினி இவ்வாறு எழுதுகிறான். பண்டைய இந்திய வரலாற்றுக்கு பிளினியின் குறிப்பு மிகவும் ஆதாரமானது. இந்தியாவில் உள்ள ஒரு மரத்திற்கு அது தனக்குத்தானே நடவு செய்து கொள்ளும் ஆற்றல் உள்ளது. பூமியின் மீது தன் வலுவான கரங்களை நீட்டி பரப்பிக்கொண்டு குடை விரிக்கிறது. ஓர் ஆண்டுக்குள் வேர்களை ஊன்றிக்கொண்டு, அதாவது விழுது இறக்குவது, புதிய வேரை கிளையிலிருந்து மீண்டும் மீண்டும் இறக்கிய வண்ணம் வானில் படர்கிறது. கிபி பத்தாம் நூற்றாண்டுக்குரிய சுரபாலர் விருட்ச ஆயுர்வேத நூலில் ஒரு நுட்பமான வைதீக குறிப்பு உள்ளது. சாத்திர முறைப்படி யார் இரண்டு ஆலமரங்களை நடுகின்றாரோ அவருக்கு கைலாயத்தில் ஒரு இடம் கிடைக்கும். கூடவே கந்தர்வ கன்னியரின் கவனிப்பும் கிடைக்கும். வீட்டின் கிழக்கில் ஆலமரம் நட்டால் வேண்டிய வரம் கிட்டும். காலையில் கிழக்கு வெயில் சுட்டெரிக்கும். ஆகவே நெடிய நிழல் வீட்டில் விழ கிழக்கே ஆலமரம் நட வேண்டும். நன்றி, வணக்கம்.